அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பில் பல்வேறு புதிய மாற்றங்கள் இன்று வெளியான மிக முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நடக்க இருக்கும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு இலவச பொருட்கள் மற்றும் பல்வேறு புதிய பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் தற்போது ஆலோசனை கூட்டங்களை தீவிரமாக பேசப்பட்ட நிலையில் அதற்கான பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் விநியோகம் செய்யப்பட்டாங்க. பொங்கல் பரிசு தொகை நிதி நெருக்கடி கருத்தில் கொண்டு கொடுக்கப்படாமல் இருந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு கண்டிப்பாக மூன்றாயிரம் அல்லது ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட உள்ளதாக ஆலோசனை கூட்டங்களை பரவலாக பேசப்பட்டு வந்தாங்க. ஆனா தற்போது நிலவரப்படி தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இரண்டு கோடி இருபத்தி இரண்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்காக இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பத்து கிலோ பச்சரிசியும் அதே அளவு சர்க்கரையும் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கரும்பு, முந்திரி, திராட்சை வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அத்துடன் இலவச வேஷ்டி சேலையும் வழங்கப்பட உள்ளதாகவும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. இதற்காக ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி வேட்டி சேலையும் ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் சேலைகளும் நெசவாளரிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதில் எண்பத்தி ஐந்து சதவீதம் வேஷ்டி சேலைகள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு புறம் இருந்தும் மற்றொரு புறம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை எப்போது விநியோகம் செய்யப்பட எனும் கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்காக கூட்டுறவுத்துறை பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வீடு வீடாக டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதற்கான அச்சடிக்கும் பணி இன்று முடிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது அச்சடிக்கும் பணி முடிந்துவிட்டதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அத்துடன் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியானவுடன் கண்டிப்பாக இன்று அல்லது நாளை அதற்கான டோக்கன்கள் மற்றும் தொகை விநியோகம் செய்வதற்கான நாள் மற்றும் தேதி அறிவிக்கப்படும். தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.